ஜோனஸ்பர்கில் நடைபெற்ற G20 உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடியின் முடிவை ஏற்றுக்கொண்ட உலக நாடுகள். மூன்று முக்கிய ஜனநாயக நாடுகள், மூன்று பெரிய பொருளாதாரங்கள் இணைய வேண்டும் என்று மோடி அழைப்பு. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் குறித்து மோடி விமர்சனம். ஐநாவில் சீர்திருத்தம் செய்ய பிரேசில், தென்னாப்பிரிக்காவுக்கு அழைப்பு. தீவிரவாதம் இரட்டை அளவுகோலுடன் இருக்கக்கூடாது என்று மோடி வலியுறுத்தல். ட்ரம்ப் இல்லாமல் அறிக்கையை ஏற்ற நாடுகள் பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஜோனஸ்பர்கில் நடைபெற்ற G20 உச்சி மாநாட்டின் முடிவில் வர்த்தகம், கலாச்சாரம், முதலீடு, தொழில்நுட்பம், திறன் மேம்பாடு, செயற்கை நுண்ணறிவு, முக்கிய கனிமங்கள் உள்ளிட்ட துறைகளில் India தென்னாப்பிரிக்கா கூட்டாண்மை மறுபரிசீலனை செய்ததாக பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். தென்னாப்பிரிக்காவின் வெற்றிகரமான G20 தலைமைத்துவத்துக்கு அதிபர் சிரில் ராமபோசாவை மோடி வாழ்த்தினார். G20 மாநாட்டை எடுத்துச் செய்யும் போது இதை சரியாக செய்து முடிக்க முடியுமா என்ற சந்தேகத்துடன் தென்னாப்பிரிக்கா ஈடுபட்டது. ஆனால் வெற்றிகரமாக நடத்தி முடித்துள்ளது. இதை சிரில் ராமபோசாவே மோடியிடம் கூறியிருக்கிறார். தென்னாப்பிரிக்காவில் நடந்து முடிந்த G20 மாநாட்டின் இரண்டாம் நாளில் பிரதமர் மோடி பேசினார். பல நாடுகளின் தலைவர்களையும் சந்தித்து பேசினார். அப்படியான சந்திப்பில் India, பிரேசில், தென்னாப்பிரிக்காவின் முக்கியத்துவத்தை உலக அரங்கிற்கு எடுத்துக்காட்டினார். மாறிவரும் புவிசார் அரசியலில் இதன் முக்கியத்துவம் என்ன என்பதை புரிய வைத்தார். நவம்பர் 23ஆம் தேதி ஜோனஸ்பர்க் G20 மாநாட்டில் India, பிரேசில், தென்னாப்பிரிக்கா தலைவர்களின் சந்திப்பில் பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். முன்னதாக பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா மற்றும் தென்னாப்பிரிக்க அதிபர் சிரில் ராமபோசாவுடன் பிரதமர் மோடி உலக முன்னுரிமைகள் குறித்து கலந்துரையாடினார். மூன்று கண்டங்கள், மூன்று முக்கிய ஜனநாயக நாடுகள், மூன்று பெரிய பொருளாதாரங்கள் இணையும் தளம் India, பிரேசில், தென்னாப்பிரிக்கா என பிரதமர் மோடி வலியுறுத்தினார். நம்முடைய எந்த நாடும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினராக இல்லை. உலக ஆளுமைகள் இன்றைய உலகிற்கு அங்கீகாரம் வழங்குவதில்லை என்பதை தெளிவாக காட்டுகிறது. மேலும் உலக ஆளுமைகள், ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஆகியவை ஒரு தேர்வு அல்ல, அவசியம் என India, பிரேசில், தென்னாப்பிரிக்கா வலுவான செய்தியை அனுப்ப வேண்டும். தீவிரவாதத்துக்கு எதிரான செயலில் இரட்டை அளவுகோல்கள் இருக்கக்கூடாது. மற்ற நாடுகள் உறுதியான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். மனிதர்களை மையமாக கொண்ட வளர்ச்சியை உறுதி செய்வதில் தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிக்கிறது. UPI போன்ற டிஜிட்டல், கோவின் போன்ற சுகாதார தளங்கள், இணைய பாதுகாப்பு கட்டமைப்புகள் மற்றும் பெண்கள் முன்னிலை வகிக்கும் தொழில்நுட்ப முயற்சிகளை பகிர்வதற்காக IBSA digital innovation alliance ஒன்றை உருவாக்க வேண்டும். முக்கிய உலக பிரச்சனைகளில் ஒற்றுமையை உருவாக்கியதற்காக தென்னாப்பிரிக்காவின் வெற்றிகரமான தலைமைத்துவத்தை பாராட்டுகிறேன் என்று மோடி தெரிவித்திருந்தார். பிரதமர் மோடி தீவிரவாதத்திற்கு எதிராக உலகம் ஒன்று திரள வேண்டும் என்பதை அனைத்து உலக அரங்கிலும் எடுத்து வைத்து வருகிறார்.
ஆனால் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் வீட்டோ அதிகாரம் பெற்ற நாடுகள் கண்டுகொள்வதில்லை. அவர்கள் தங்களுக்கு ஏதுவாக ஐநாவை வழிநடத்தி செல்கின்றனர். இதை உலக நாடுகள், குறிப்பாக வளர்ந்து வரும் நாடுகள் எதிர்க்க வேண்டும், வலியுறுத்த வேண்டும் என்பதைத்தான் பிரதமர் மோடி ஒவ்வொரு முறையும் வலியுறுத்தி வருகிறார். இந்த கோரிக்கையை ஜோகனஸ்பர்க் 20 மாநாட்டிலும் பிரதமர் மோடி எடுத்து வைத்தபோது, அதாவது ஐநாவை சீர்திருத்த வேண்டும் என்று மோடி கூறிய போது அனைத்து நாடுகளும் தங்களது ஒருமித்த ஆதரவை வெளிப்படுத்தின. India இன்று உலகிற்கு வழிகாட்டும் நிலையில் இருக்கிறது. பொது அமைதியை India எதிர்பார்க்கிறது. ஆனால் சீனா, அமெரிக்கா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் இவற்றை விரும்பவில்லை. இந்த மாநாடு குறித்து இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தனது எக்ஸ் பதிவில், வர்த்தகம், முதலீடு, சுரங்கம், முக்கிய கனிமங்கள், செயற்கை நுண்ணறிவு, டிஜிட்டல் திறன் மேம்பாடு, உணவு பாதுகாப்பு போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். தொழில்நுட்ப மற்றும் இளைஞர் பரிமாற்றங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது என்று பதிவிட்டிருக்கிறார். இந்த ஆண்டு ஆப்பிரிக்காவில் முதன்முறையாக நடைபெற்ற G20 மாநாட்டின் கருப்பொருள் ஒற்றுமை, சமத்துவம், நிலைத்தன்மை என்று இருந்தது. நவம்பர் 22ஆம் தேதி நடந்த மாநாட்டில் உலக வளர்ச்சி அமைப்புகளை மீண்டும் சீராய்வு செய்ய வேண்டும், போதைப்பொருள் தீவிரவாத இணைப்பை எதிர்க்க G20 முயற்சி செய்ய வேண்டும், உலகளாவிய சுகாதார அணியை உருவாக்க வேண்டும் என்று மோடி வலியுறுத்தியிருந்தார். பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டாமர், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன், தென்கொரியா அதிபர் லீ ஜே மியுங், பிரேசில் அதிபர் லூலா உள்ளிட்ட பல உலக தலைவர்களை மோடி சந்தித்தார். பிரிட்டன் பிரதமரை சந்தித்த பின் மோடி தனது எக்ஸ் பதிவில், ஜோகனஸ்பர்கில் கெய்ர் ஸ்டாமரை சந்தித்தது மகிழ்ச்சி. இந்த ஆண்டு India பிரிட்டன் உறவுக்கு புதிய ஆற்றல் கிடைத்துள்ளது என்று பதிவிட்டிருந்தார். மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமுடன் மிகச்சிறந்த கருத்து பரிமாற்றம் நடந்ததையும் இரு நாடுகளும் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் விரிவாக்க விரும்புவதாகவும் மோடி குறிப்பிட்டிருந்தார். இத்துடன் மாநாட்டில் பிரதமர் மோடி முக்கிய கனிமங்கள், அதாவது கிரிட்டிக்கல் மினரல்ஸ் சர்க்குலேட்டரி இனிஷியேட்டிவை முன்மொழிந்தார். இந்த மினரல்ஸ் மறுசுழற்சியானது நகர சுரங்கம் மற்றும் செகண்ட் லைஃப் பேட்டரிஸ் போன்றவற்றை ஊக்குவிப்பதை இலக்காக கொண்டது என்றார். பிரதமர் மோடியின் இந்த முயற்சி தங்கள் சொந்த கனிம வளங்களிலிருந்து அதிக நன்மை பெறாத உலகின் தெற்கு பகுதி நாடுகளுக்கு பெரிதும் உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஸ்திரேலியா, கனடா மற்றும் India சுத்தமான ஆற்றல், முக்கியமான கனிமங்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட துறைகளில் தொழில்நுட்பம் மற்றும் புதுமை குறித்து புதிய ஒத்துழைப்பு வழிகளை மேற்கொள்ள உள்ளன. இந்த மாநாட்டில் இந்த நாடுகளின் மூன்று தலைவர்களும் சந்தித்து இது குறித்து பேசினர். இந்த மாநாட்டில் அமெரிக்க பிரதிநிதிகள் இடம்பெறாத நிலையில் அறிக்கையை வெளியிடக்கூடாது என்று ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்தார். பாரம்பரியத்தை மீறி G20 உச்சி மாநாட்டின் தொடக்கத்திலேயே புதிய அறிக்கையை வேகமாக அனைத்து தலைவர்களும் ஏற்றுக்கொண்டனர். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.